எலியை கொல்லாமல் விஷம் வைக்காமல் வீட்டில் இருக்க இந்த பொருள் வச்சா போதுங்க, எலி சும்மா தலை தெறிக்க ஓடும். ரொம்ப சிம்பிளான எளிமையான வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய நிறையா டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்குது. Hello friends, welcome back to Nalini Manick Cooking. முதல் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் தலையணை யூஸ் பண்ணுவோம். நம்ம தலையில் சில பேர் ஈவினிங் டைமில் எண்ணெய் வச்சுட்டு காலையில் குளிச்சிடுவீங்க. அப்படிப்பட்டவங்க அந்த எண்ணெய் தலையோட தலையணையில் படுக்கும்போது அந்த தலையணையோட உள் சைடில் அந்த எண்ணெய் கரை பட்டுரும். தலையணை உரையில் பட்டுச்சுன்னா நம்ம வாஷ் பண்ணிடலாம். உள்ளே இருக்க தலையணையில் பட்டுச்சுன்னா அதை நம்ம அடிக்கடி வாஷ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். இது போன்ற சமயத்தில் நீங்கள் தலையில் எண்ணெய் வச்சுட்டு தலையணையில் படுக்க போகிறீங்கன்னா இந்த தலையணையில் கொஞ்சம் கூட எண்ணெய் படாமல் இருக்கிறதுக்கு, அதாவது எண்ணெய் கரை படாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்ட் போடக்கூடிய இல்லை அண்ணன் தம்பி போடக்கூடிய டிஷர்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த டிஷர்ட்டை இந்த தலையணை உரையோடு சேர்த்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த டிஷர்ட்டோட அந்த கைப்பகுதியை டிஷர்ட்டோட உள்பக்கம் மடித்து விட்டுருங்க. இது ஒரு pillow கவர் மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம பயன்படுத்தியிருக்க இந்த டிஷர்ட்டில் தான் அந்த எண்ணெய் கரை படியும். இதனால தலையணை உரையோட உள்பக்கத்தில் கொஞ்சம் கூட எண்ணெய் கரை படியாது. சப்போஸ் தலையணை உரையில் எண்ணெய் கரை பட்டாலும் நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்து வாஷ் பண்ணலாம். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்தது நம்ம வீட்டில் பேனா வச்சுருப்போம். நம்ம ஆஃபீஸ்க்கு இல்லை காலேஜுக்கெல்லாம் போகிற சமயத்தில் சில நேரம் நம்ம இது போன்ற பிரச்சனையில் மாட்டுவோம். அது போல் நேரத்தில் இந்த மாதிரி பேனாவோட அந்த கவரையும் இந்த பேனாவோட ரீஃபிலை மட்டும் கழட்டி எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னு யோசிப்பீங்க. பொதுவாக நம்ம யூஸ் பண்ணுற பேண்ட்டோட நாடா உள்ளே போயிடுச்சுன்னா நம்ம ஊக்கு யூஸ் பண்ணி டக்குன்னு கோத்துருவோங்க. சில நேரம் நம்ம வெளியில் ஆஃபீஸ் ஒர்க்கு இல்லை காலேஜில்னு இருக்கும்போது நம்மக்கிட்ட ஊக்கு இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க பேனா இருந்தால் போதுங்க. இந்த பேனாவோட அந்த கவர்க்குள்ளே ரீஃபில் யூஸ் பண்ணி நாடாவை உள்ளே நுழைச்சி விட்டுருங்க. இப்போ இந்த பேனாவோட கவர் யூஸ் பண்ணி இந்த நாடாவை ஈஸியாக நம்ம பேண்ட் நாடால கோர்த்துடலாங்க. இது ஊக்கு இல்லாத நேரத்தில் இல்லைன்னா உங்களுக்கு நாடை டக்குன்னு கோக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் பேனாவை யூஸ் பண்ணலாங்க. பேனா யூஸ் பண்ணி பாவாடை நாடா பேண்ட்டு நாடா கோர்க்கும்போது ஊக்கு யூஸ் பண்ணுறதை விட ரொம்ப குயிக்காக நம்ம நாடாவை கோர்த்துடலாம். ஏன்னா ஊக்கு சின்னதாக இருக்கும், அதை நம்ம தள்ளி தள்ளி எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்க பேனா பயன்படுத்தும் போது ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப குயிக்காகவும் நாடாவை பாவாடையில் பேண்ட்டுலன்னு கோர்த்து எடுத்துடலாம். நீங்களே பாருங்கள், ரொம்ப ஈஸியாக டக்குன்னு கோர்த்து எடுத்தாச்சு. இப்படி கூட நம்ம பேனாவை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஊக்கு இல்லாத நாட்களில் இல்லை அவசரமாக நாடா கோக்கணும்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொல்லை எலி தொல்லைங்க. அடுத்த டிப்பு, எலியை கொல்லாமல் எலிக்கு விஷம் வைக்காமல் எப்படிடா விரட்டுறதுன்னு யோசிக்கிறீங்களா? அப்போனா இந்த வீடியோ உங்களுக்கானது தாங்க. பொதுவாக எலி நம்ம வீட்டுக்குள்ளே ஈஸியாக வர்றதுக்கு முக்கியமான காரணம் ட்ரைனேஜ் தாங்க. நம்ம வீடு வாசலை என்ன தான் சுத்தமாக வச்சுருந்தாலும் நம்ம வீட்டில் பக்கத்தில் இருக்க சாக்கடை அந்த மாதிரி இடத்து வழியாக ஈஸியாக எலி நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடும். ஒரு எலி வந்துருச்சுன்னு கொஞ்சம் அசால்ட்டாக விட்டோன்னா நாளாக நாளாக ஒரு எலி கூட்டமாக குடும்பமே நடத்த ஆரம்பிச்சிடும். பொதுவாக எலி இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜு ஒயரு, வாஷிங் மிஷின் ஒயருன்னு முக்கியமான பொருட்களோட ஒயரெல்லாம் கடிச்சு வச்சிடும். குறிப்பாக கார் பார்க்கிங் ஏரியாவில் நம்ம கார் நிறுத்தியிருந்தோன்னா நம்ம காரோட சீட் பகுதி, காரில் இருக்கிற ஒயரெல்லாம் கடிச்சிடும். இதனால நம்மளோட காசு தான் நிறைய வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி டைமில் இந்த எலியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எலிக்கு விஷம்லாம் வச்சோன்னா அது ரொம்பவே டேஞ்சர். நம்ம வீட்டில் நாயெல்லாம் வளர்க்குறோன்னா சுத்தமாக நம்மளால் எலி விஷம்லாம் வைக்க முடியாது. அதுவும் சின்ன பிள்ளைங்கள்லாம் நம்ம வீட்டில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளெல்லாம் எலி பாய்சன்லாம் பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி இயற்கையான முறையில் எலியை விரட்டலாங்க. ரொம்பவே சிம்பிள். இதை செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் மட்டுமே போதும். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் முழுமையாக பாருங்கள். அங்கங்கே ஸ்கிப் பண்ணிங்கன்னா இந்த மெடிசன் வேலை செய்யாது. இப்போ நான் எடுத்திருக்கிறது pudina தாங்க. புதினாவை அதோட தண்டுலேருந்து உருவி அதோட இலை தனியாக தண்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ புதினாவோட அந்த தண்டு பகுதியை நம்ம முதல்ல எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த புதினாவோட தண்டு எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பிச்சு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே அந்த புதினாவோட வாசனை அப்படியே இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த குப்பையில் போடக்கூடிய இந்த காம்பு பகுதியை கூட நீங்கள் தூக்கி போடாதீங்க. இது எலியை விரட்டுறதுக்கு நம்ம சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த தண்டு எல்லாத்தையும் நல்லா இது போல் ஒன்றுக்குள்ளே ஒன்று நம்ம காயெல்லாம் கட் பண்ணுறதுக்கு வைக்கிற மாதிரி வச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா குட்டி குட்டியாக பொடி பொடியாக இது போல் கட் பண்ணி ஒரு பிளேட்டில் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. வாரம் ஒரு முறை நீங்கள் ஒரு pudina கட்டு வாங்குனீங்கனாலே போதுங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே பல வருஷத்துக்கு எலி தொல்லைங்கிறது இருக்காது. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த அந்த pudina தண்டுகளை இது போல் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்க்க போகிறேன். மிளகு சேர்த்துட்டு இதை வெறுமனே நீங்கள் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த மிளகு நமக்கு 2-3 உடையும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருக்க pudina தண்டு கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோங்க. இந்த மிச்சம் இருக்கிற pudina தண்டு நம்ம பின்னாடி யூஸ் பண்ணுவோம். இப்போ இது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவு pudina இலைகளையும் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு இந்த புதினாவோட சாறு, அந்த மிளகோட சாறு எல்லாமே வேணும். அதுக்காக தண்ணி விட்டு நல்லா நைஸாக இது போல் அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்த இந்த லிக்விடை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இந்த சாறை நீங்கள் ஸ்மெல் பண்ணிங்கன்னா இதோட நெடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். குறிப்பாக எலிகள் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு அனிமலுங்க. அதுங்களுக்கு இந்த புதினாவோட ஸ்மெல்லு, இந்த மிளகோட ஸ்மெல்லு சுத்தமாக செட் ஆகாது. இந்த லிக்விடை நல்லா இது போல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி இருக்கிற இடத்துல இந்த ஸ்மெல் பட்டுச்சுன்னா எலிகள் சும்மா தலை தெறிக்க ஓடுங்க. நல்லா இதை வடிகட்டினதுக்கப்புறம் இந்த pudina திப்பியை கீழே போட்டுறாதீங்க. இதையும் நம்ம ரீயூஸ் பண்ணிக்க போகிறோம். நம்ம பயன்படுத்துகிற இந்த மெத்தடை நீங்கள் வாரம் ஒரு 3 முறை ஒரு 2 நாள் விட்டு விட்டு செஞ்சாலே போதும், உங்கள் வீட்டுக்குள்ளே எலிங்கிறது இருக்காது. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த லிக்விட் கூட ஒரு 3 மூடி அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட லிக்விட் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நம்ம வீட்டில் பழைய அகல் விளக்கு இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ deepam வரப்போது, இதனால நிறைய புது விளக்குகள் வாங்குவோம். நம்ம வீட்டில் இருக்க பழைய விளக்கை நம்ம இது போல் பயன்படுத்திக்கலாம். அந்த விளக்கில் நம்ம வீட்டில் இருக்க பஞ்சு திரியை நல்லா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த லிக்விடில் முக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு இந்த லிக்விடு இந்த பஞ்சு தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க.
இதை நீங்கள் உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் எலி வருதோ அந்த இடத்துல வச்சு விட்டுருங்க. அது கிச்சனாக இருக்கலாம், கபோர்டாக இருக்கலாம், இல்லை காராக இருக்கலாம், எங்கனாலும் நீங்கள் இந்த லிக்விட் வைக்கலாம். இதோட வாசனைக்கு எலிகள் அந்த இடத்துக்கு வராது. ஒரு முறை எலிகளுக்கு அந்த இடத்துல இந்த ஸ்மெல் பட்டுச்சுன்னா தொடர்ந்து ஒரு 3-4 நாளைக்கு அந்த பக்கமே வராதுங்க. எலிகளுக்கு நல்லாவே ஞாபக சக்தி இருக்கும். அதனால எலிகள் இந்த ஸ்மெல் இருக்கிற இடத்த ஒரு நாள் தெரிஞ்சுக்கிச்சுன்னா அடுத்த முறை உங்கள் வீட்டு பக்கம் வராது. இது போல் உங்கள் வீட்டு கிச்சனில் இல்லைனா இந்த மாதிரி ஒயர் இருக்கிற ஏரியாலலாம் நீங்கள் இது போல் இந்த பஞ்சை வச்சு விட்டுருங்க. இந்த திரியில் இருக்க வாசனை போயிடுச்சுன்னா இதை மறுபடியும் நீங்கள் மாற்றிட்டு வேறு ஒரு திரியை ரெடி பண்ணி வச்சுடுங்க. நம்ம ரெடி பண்ண லிக்விடை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட பயன்படுத்தலாம். இப்போ இது மாதிரி இந்த லிக்விட் எல்லாத்தையும் ஒரு பஞ்சில் முக்கி அங்கங்கே உங்கள் வீட்டுக்குள்ளே காருக்குள்ளன்னு நீங்கள் எங்கேனாலும் வைக்கலாம். காருனால நமக்கோ குழந்தைங்களுக்கோ யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. ஆனால் எலிகளுக்கு இந்த வாடங்கிறது சுத்தமாக பிடிக்காது. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த pudina தண்டுகளோட நம்ம மிக்சியில் அரைச்ச வடிகட்டி எடுத்த அந்த pudina திப்பியும் கலந்து விட்டுருங்க. இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட இன்னும் ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோங்க. அது என்னன்னா, ஏற்கனவே மிளகை நம்ம முழுசாக சேர்த்துருப்போம். இப்போ மிளகு நல்லா பவுடர் பண்ணி இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகு pudina இது ரெண்டும் சேரும்போது நல்லா ஸ்ட்ராங்கான நெடியை உண்டு பண்ணும். இந்த பவுடரை நீங்கள் நைட் டைமில் மட்டும்தாங்க யூஸ் பண்ணணும், எல்லா நேரமும் பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக இதை உங்கள் வீட்டுக்குள்ளே வைக்கிறீங்கன்னா நைட் டைமில் மட்டும் வைங்க. பொதுவாக இதோட நெடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மிளகு போட்டிருக்கிறதுனால நமக்கு தும்மல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நைட்டில் கிச்சன் எல்லாம் நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கிச்சன் ஏரியாவில் மட்டும் வச்சு விட்டுருங்க. இதை காலையில் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. நான் சொன்ன ரெண்டு மெத்தடையும் நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்கள் வீட்டுக்குள்ளே எலிங்கிறது வரவே வராது. எலியை கொல்லாமல் விஷம் வைக்காமல் நீங்கள் இந்த மாதிரி கூட சூப்பராக கண்ட்ரோல் பண்ணலாங்க. அதே போல் கார் பார்க்கிங் ஏரியாலலாம் நமக்கு எலிகள் அதிகம் நடமாடும். அப்படிப்பட்ட இடத்துல உங்கள் காரை சுற்றி மட்டும் நம்ம ரெடி பண்ண இந்த பொடியை தூவி விட்டீங்கன்னா காருக்குள்ளே எலி ஏறவே ஏறாது. காரோட அந்த டயர் பகுதியில், காரோட அந்த ஃப்ரண்ட் பகுதியிலன்னு எல்லா இடத்துலையும் காரை சுற்றி ஒரு எல்லைக்கோடு மாதிரி இந்த பொடியை தூவி விட்டுருங்க. இதையும் 2 நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து செய்யுங்க. இது போல் செய்கிறதுனால எலிகள் உங்கள் வீட்டு பக்கம் கண்டிப்பாக வராது. இதனால எலியை கொல்லாமல் விஷம் வைக்காமல் விரட்ட முடியும். இன்றைக்கி நான் சொன்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.